ஓம் அகத்தீசாய நம. குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் வாழ இந்த பிரபஞ்சம் அருள் புரியட்டும். காட்பாடியிலிருந்து அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மற்றும் மருத்துவர் ஸ்ரீ குரு கோட்டீஸ்வரன். இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை கற்றுத்தந்த குரு Pothuvudaimoorthy ஐயாவுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் அடிப்படை ஜோதிட முறையில் கர்மா என்ற ஒரு வகுப்பு உள்ளது. அனைவரும் எனக்கு ஏன் இப்படி நடக்கிறது, நான் என்ன துன்பம் செய்தேன், எனக்கு இது போல் நடக்கிறது, நான் நேர்மையாக இருக்கிறேன், நான் எல்லோருக்கும் நல்லதுதான் செய்கின்றேன், ஆனால் எனக்கு மட்டும் துன்பங்கள் மேலும் மேலும் வந்து கொண்டே இருக்கிறது, அது ஏன் என்று புரியவில்லை என்ற நிறைய பேர் கேள்விகள் கேட்கின்றார்கள். இந்த கர்மா தியரியை படித்து அதை விளக்கிய பிறகு ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஜாதகரே ஏற்படுத்தி கொண்டார் என்பதை துல்லியமாக புரிந்து கொள்ள முடியும். ஒன்று, இந்த உடல் தாய் தந்தது, உயிர் தந்தை தந்தது, இந்த உடலையும் உயிரையும் வணங்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இந்த உடலை கிடைப்பதற்கு உறுதுணையாக இருந்த நம் மூதாதையர்களை வணங்குவதன் மூலம், அந்த மூதாதையர்களை வழிபடுவதன் மூலமாக நமக்கு வரும் துன்பங்களை அவர்கள் நிவர்த்தி செய்வார்கள் என்றால் அது மிகவும் உண்மையானது. அந்த மூதாதையர்களை எப்படி வணங்குகிறோம் என்பது இப்போது அமாவாசை திதி இது போன்ற ஒரு சில நிகழ்வுகளின் மூலம் நாம் மூதாதையரை வணங்குகின்றோம். இப்படி ஒருவர் முறையாக வணங்குபவர்களுக்கு எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் விலகிவிடும் என்பதற்கான ஒரு சிறிய உதாரண கதையை தான் நான் இப்போது சொல்லப் போகிறேன். ஒரு கிராமத்தில் ஒரு டைலர் வசித்து வந்தார். அவர் மனைவி, 2 குழந்தைகள். அன்றன்று வரும் துணிகளை தைத்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறை, முன்பெல்லாம் நடக்கும் கிராமத்தில் ஒரு சந்தை என்று ஒரு நடக்கும், அங்குதான் காய்கறிகள், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாரத்துக்கு ஒரு முறை வாங்கி கொண்டு வர முடியும். இப்படிதான் இவர் 2 கிராமங்கள் தாண்டி சென்று ஒரு இடத்தில் கூடுவார்கள். அங்கு 10க்கும் மேற்பட்ட கிராமத்து மக்கள் தங்களுடைய விளைபொருட்களையும் அனைத்தையும் எடுத்து வந்து வியாபாரம் செய்வது வாடிக்கையாக இருக்கும். அது வாரத்துக்கு ஒரு நாள் நடக்கும். அந்த மாதிரி ஒரு சந்தை என்று கூறுவார்கள் அதை. டைலர் வாரம் முழுவதும் தைக்கும் துணிகளை அந்த சந்தையில் கொண்டு விற்று அந்த வாரத்துக்கான அனைத்தையும் வாங்கி வருவார். இப்படி இருக்கும்போது இவர்கள் மூதாதையர் ஒருவர் மிகவும் பக்தியாகவும் ஆன்மீகத்திலிருந்து அவர் இறந்து இறைவனிடம் சேவை செய்யும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. தன்னுடைய சந்ததியில் ஒருவருக்கு அடுத்து வர காலங்களில் ஒரு பஞ்ச காலம் ஏற்பட போகிறது என்பதை உணர்ந்து அவருக்கு ஏதாவது ஒரு வழியில் உதவி செய்ய வேண்டும் என்று இறைவனிடம் கேட்கின்றார். என் சந்ததி துன்பப்படாமல் இருப்பதற்காக நான் அவருக்கு உதவி செய்ய வேண்டும், அதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று கேட்கின்றார். அதற்கு கடவுள் சொல்கிறார், அவர் ஏதாவது உனக்கு உதவி செய்தால் மட்டுமே நீ அவருக்கு ஆசி வணங்க வேண்டும், இல்லை என்றால் நீங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்த உங்களுடைய புண்ணியத்தை வீணாக்க வேண்டாம் என்று கூறினார். இந்த டைலர் என்ன செய்வார் என்றால், ஒவ்வொரு நாளும் சந்தைக்கு செல்வதற்கு நீண்ட தொலைவு நடக்க வேண்டியிருப்பதால் வீட்டில் செய்து வைத்த ரொட்டியை எடுத்துக்கொண்டு செல்வார். இப்படி சென்று கொண்டிருக்கும் போது இவர் தன் மூதாதையர் அவருக்கு உதவி செய்வதற்காக ஒரு குள்ளமான வடிவம் உள்ள பிச்சைக்காரராக வந்து எனக்கு உணவுக்கு ஏதாவது கொடுக்க முடியுமா என்று கேட்டார். அவர் தன் கையிலிருந்த ஒரு ரொட்டியை கொடுத்து நீ சாப்பிட வேண்டும் என்று கூறிவிட்டார். கொஞ்ச தொலைவு நடந்த உடனே திருப்பியும் ஒரு வயதானவர் உருவெடுத்து மறுபடியும் வந்து எனக்கு உணவுக்காக ஏதாவது தர முடியுமா என்று கேட்டார். அதிக பசி உள்ளதாக இருக்கிறது என்று கூறினார். மறுபடியும் தன்னிடம் இருந்த இரண்டாவது ரொட்டியில் ஒன்றை கொடுத்தார். அதை சாப்பிட்டு விட்டு அடுத்து மீண்டும் நடந்து செல்லும் போது ஒரு வயதான மூதாட்டியான உருவில் ஒருவர் வந்து, எனக்கு களைப்பாகவும் பசி மயக்கமாகவும் இருக்கிறது, எனக்கு ஏதாவது உணவுக்கு உதவி செய்ய முடியுமா என்று கேட்டார்கள். இவர் தன்னிடம் இருந்த மூன்றாவது அந்த ரொட்டியும் இவருக்கு கொடுத்து விடுவோம், நாம் சந்தைக்கு சென்ற பிறகு ஏதாவது பார்த்து கொள்ளலாம், வயது முதிர்ந்த மூதாட்டிக்கு ஏதாவது உதவி செய்வது நல்லது என்ற இரக்க குணத்துடன் அவர் உதவி செய்தார். மீண்டும் கொஞ்சம் தொலைவு சென்றவுடன் உடனே இவர் அந்த இடத்தில் மூன்று உருவங்களை மாறி, நான் தான் உன்னுடைய மூதாதையார், வரும் காலங்களில் உனக்கு சில கஷ்டங்கள் ஏற்பட போகிறது, உணவு பஞ்சங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, அதற்காக உனக்கு நான் உதவி செய்வதற்காக வந்திருக்கிறேன், என்னிடம் நீ மூன்று வரங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறினார். அந்த மூன்று வரங்கள் நன்றாக யோசித்து கேட்டுக்கொள் என்றார். இந்த டைலர், எப்போதும் என் வீட்டில் ஒரு நாற்காலி தான் உள்ளது, யாராவது வந்தால் அதில் உக்காந்து கொள்கிறார்கள், அவர்கள் உக்காந்த உடனே அதில் பிடித்து கொள்ள வேண்டும், அதுதான் நான் கேட்கும் முதல் வரம் என்று கேட்டார். நன்றாக யோசித்து கேளப்பா, இன்னும் 2 வரங்கள் இருக்கின்றன என்று சொன்னார். அடுத்து இரண்டாவது வரம் எனக்கு வேண்டும் என்றால், என் வீட்டில் எலி தொந்தரவு அதிகமாக இருக்கிறது, நாங்கள் எடுத்து வைத்திருக்கும் உணவுப் பொருட்களை அனைத்தையும் நாசம் செய்து விடுகிறது. ஆகையினால் நான் சேமித்து வைத்துள்ள அந்த பையுக்குள் யார் சென்றாலும் நான் அதை சொன்னால்தான் வெளியில் வர வேண்டும், அது போன்ற ஒரு வரத்தை கொடுக்க வேண்டும் என்றார். அதையும் தந்தேன் என்று கூறிவிட்டார். மூன்றாவது, நன்றாக யோசித்து கேளப்பா, இன்னும் ஒரு வரம்தான் இருக்கிறது என்று கூறினார். என் வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஆப்பிள் மரம் இருக்கிறது. எனக்கு இதுவரையில் ஒரு ஆப்பிள் கூட நான் பறித்து சாப்பிட்டதில்லை. வழிப்போக்கர்களும் சிறுவர்களும் அனைவரும் வந்து அதை சாப்பிட்டு விடுகிறார்கள். அதனால் யார் பழம் பறித்தாலும் கை ஒட்டி கொள்ள வேண்டும் என்று ஒரு வரத்தை எனக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். அவரும் அப்படியே தந்தேன் என்று கூறிவிட்டார். இது 3 வரங்களையும் உனக்கு கொடுத்து விட்டேன், இதை வைத்து நீ பிழைத்துக்கொள் என்று அவர் மறைந்து விட்டார். காலங்கள் கடந்தன. அந்த பஞ்ச காலங்களும் வந்தது. இவர் உணவுக்காகவே ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய நிலைமை வந்துவிட்டது. இப்படிப்பட்ட காலத்தில் மிகவும் வறுமையின் கொடுமை அதிகமான அந்த நேரத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தபோது அப்போது ஒருவர் வந்தார். நான் உனக்கு 15 ஆண்டுகளுக்கு தேவையான உணவு வழிமுறைகள் அனைத்தும் கொடுக்கிறேன். 15 ஆண்டுகள் கிடைத்தவுடன் நீ என்னுடன் வந்துவிட வேண்டும், எனக்கு அடிமையாக வேலை செய்ய வேண்டும் என்று வந்து கேட்டார். நான் அப்படியே செய்கிறேன் என்று கூறிவிட்டார். 15 ஆண்டுகள் கடந்தன. அவர் நன்றாக சுகபோகங்களோடு வாழ்ந்து வந்தார். 15 ஆண்டு கழித்து வந்து வந்தேன், கிளம்பு போகலாம் என்று சொல்லும்போது, ஐயா நான் சிறிது நேரத்தில் உடை மாற்றிக் கொண்டு வருகிறேன், இந்த நாற்காலியில் உட்காரு என்றார். அந்த நாற்காலியில் உட்கார்ந்தவர் யாரும் அவர் அனுமதி இல்லாமல் எழுந்து செல்ல முடியாது. அப்படி சொட்ட சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டதனால் என்னை எப்படியாவது விடுத்து விடு, மீண்டும் ஒரு 15 ஆண்டுகள் உனக்கு எல்லா விதமான மாட மாளிகை நிலங்கள், எல்லா போகங்களும் உனக்கு கொடுக்கிறேன் என்றார். அதன்படியும் அவர் மீண்டும் 15 ஆண்டுகள் நல்ல சுகபோகமாக வாழ்ந்து வந்தார். அடுத்து 15 ஆண்டு கழித்து வந்தவுடன் நான் உள்ளே வரமாட்டேன், நீ உடனே கிளம்பி வர வேண்டும் என்று கூறினார். சரிங்க ஐயா, இப்போதே உடனே வருகிறேன் என்றார். நாம் வழியில் பேசிக்கொண்டே செல்வதும் போது ஏதாவது உணவுகள் தேவைப்படும், அதை சாப்பிட இந்த மரத்தில் உள்ள ஆப்பிள் ஏதாவது இரண்டை பறித்துக் கொள்ளுங்கள் என்றார். சரி சரி என்று அவர் பறித்தவுடன் நான் கையில் அந்த மரத்தோடு ஒட்டி கொண்டார். எவ்வளவு முயன்றும் அவரால் வர முடியவில்லை. பிறகு எப்படியாவது என்னை விடுவித்து விடு, மீண்டும் ஒரு 15 ஆண்டுகள் உனக்கு எல்லா விதமான சௌகரியங்களும் உள்ள மாதிரி ஏற்பாடு செய்கிறேன் என்றார். அதன்படி மறுபடியும் அவரை விடுவித்து அனுப்பித்து விட்டார். மூன்றாவது முறை 15 ஆண்டுகள் கழித்து வந்தவுடன் நான் உள்ளேயும் வரமாட்டேன், நீ உடனே கிளம்பி வர வேண்டும் என்று கூறினார். அப்பொழுது அந்த பொருட்களை வைத்திருக்கும் அந்த பையை எடுத்துக்கொண்டு வெளியில் வந்தார். வரும்போது வழியில் அவரிடம் பேச்சு கொடுத்து கொண்டே வரும்போது, நான் சிறு வயதில் இந்த பையுக்குள் உள்ளே நுழைந்து வெளியே வருவேன், அது மிகவும் வேடிக்கையாக இருக்கும், அது போன்ற விளையாட்டுகள் நீ விளையாடி உண்டா என்று கேட்கின்றார். ஆமாம், நானும் விளையாடி இருக்கிறேன் என்றார். ஏதாவது நீங்கள் ஒரு முறை இதில் விளையாட்டு காட்டுங்கள் என்று கேட்கின்றார். அப்போது அவர் பையுக்குள் சென்றவுடன் அந்த பையை விட்டு வெளியே வர முடியாமல் ரொம்பவும் தவிக்கின்றார். அந்த பையை எடுத்துக்கொண்டு சென்று துணி துவைக்கும் இடத்தில் உள்ள கல்லின் மீது வைத்து, இது ரொம்ப கெட்டியாக உள்ளது, இது எவ்வளவு எளிதாக மாக்க முடியுமோ அதைப்படி செய்ய வேண்டும் என்றார். தடியாலும் கட்டையாலும் அதிக அடிக்க பின்னர் நான் உன்னை விட்டுவிடுகிறேன், என்னை விட்டுவிடு என்று சொல்லி கூறினார். அதன்படி அவர் அதை விட்டுவிட்டவுடன் அதற்பிறகு சுகமாக வாழ்ந்து வந்தார். இந்த டைலர் ஆன இவர் ஒரு சிறிய உதவிதான். அந்த சிறிய உதவி செய்ததன் மூலம் அவருக்கு ஏற்பட்ட எவ்வளவு பெரிய நன்மைகள் கிடைத்திருக்குது என்பதை இந்த கதையின் மூலம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அதுபோல மூதாதையர் வழிபாடு, நியாயம், நேர்மை, எல்லாருக்கும் உதவி செய்யும் மனப்பான்மை, திடீர் உதவி, எதிர்பாராத உதவி, சுயநலம் பார்க்காத உதவி, இதை செய்யும் போது அனைவரும் வெற்றி அடைய முடியும், சிறந்த வாழ்வையும் பெற முடியும் என்பதை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.